குடிக்கக்கூடாதா? குடிக்கலாம், மிகச்சிறப்பு. தேயிலை வந்து அவ்வளவு உடலுக்கு நல்லது. ஆனா தேயிலையே டீயா போடுறதுக்கு யாருக்கும் நம்மளுக்கு தெரியாது. நம்மால் டீயா போட்டு குடிக்கிறாங்கன்னு நினைக்கிறீங்க. நம்ம குடிக்கிறதுக்கு பேர் தேநீர் கிடையாது, தேநீர் பால் பாயாசம். அப்படிதான் பண்றோம். பால்ல தேயிலையை போட்டு சர்க்கரையை போட்டு கொதிக்க வச்சு அப்படி கள்ளி சொட்டா அதுக்கு பேர் தேநீர் கிடையாது. உலகத்துல எவனும் அப்படி குடிக்க மாட்டான். நீங்க வெளிநாட்டுல போங்க, சார் கொஞ்சம் மில்க் அப்படின்னு கேட்டாலே ஒரு பார்வை பார்ப்பான் இந்தியன் அவன். டீ குடிச்சோம்னா டீ தண்ணி தான் அது. வெறும் டீ தேயிலையை போட்டு கொதிக்கிற வெந்நீர்ல தேயிலையை போட்டு மூடி வச்சுட்டு ஒரு மூணு நாலு நிமிஷம் கழிச்சு குடிச்சா அதுதான் தேநீர். வேணும்னா கொஞ்சம் தேன் விட்டுக்கோ, வேணும்னா ஒரு சின்ன கருப்பட்டி போடுங்க, சர்க்கரை வியாதி இல்லாதவங்க. மற்றவங்க வெறும் தேயிலை, அது மிகச்சிறப்பு. அந்த மாதிரி குடிச்சா அது எதிர்பார்த்தலுக்கு நல்லது, வெசல்ஸ்க்கு நல்லது, ஹார்ட்டுக்கு நல்லது, புற்றுநோய் கூட தடுக்குங்கிறான். அப்போ ஒரு நாள் வெறும் பச்சை தேநீர், கட்டஞ்சாயா மாங்கல, அது மாதிரி கட்டஞ்சாயா, ஒரு நாள் சுக்குமல்லி காஃபி, ஒரு நாள் ஆவாரை கஷாயம், ஒரு நாள் நெல்லிக்காய் டீ நீர். இதுக்கெல்லாம் ஏதாவது ரொம்ப மெனக்கெடல் வேணுமா? உங்க வீட்டுல ஒரே டப்பால டீ தூளுக்கு பதிலா ஒரு நாலு டப்பால இது இருக்கணும். ஒரு கரிசலாங்கண்ணி டப்பா, ஒரு நெல்லிக்காய் டப்பா வச்சுட்டு அவங்கவுங்க அரை ஸ்பூன் போட்டு அந்த பருவத்துக்கு என்ன வேணுமோ அதை எடுத்துக்கலாம்.